சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோவில் ஒரு சாய்ராம் வந்து கண்ணீர் விட்டு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ஆடியோ மெசேஜ். அதில் யாராவது இவரை பார்க்கலாம் அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா நான் உடனே அங்கே போய் பார்ப்பேன். பார்த்ததுக்கப்புறம் ஏண்டா இவங்கள பார்த்தோம், இவங்கள பார்க்காம இருந்திருந்தா கூட நம்ம வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு தோணுச்சுன்னா, ஆனால் நேற்று கொடுத்த ஆடியோவில் நல்ல கிளாரிஃபிகேஷன் சாய்ப்பா எனக்கு கொடுத்தாங்க. ஒரு அருமையான பதிலை நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோவில் சாய்ப்பா வந்து உங்கள் மூலமாக என் வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய தீர்ப்பே கொடுத்த மாதிரி இருந்துச்சு. இனி என்னைக்கும் நான் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தையா கம்பீரமாக இருப்பேன். இன்னும் ஆறு மாதத்துக்கு அப்புறம் நான் கண்டிப்பாக உங்ககிட்ட ஆடியோவில் பேசுவேன். அது வரைக்கும் நான் உங்களை எந்த மெசேஜ் பண்ணியும் நான் தொல்லை பண்ண மாட்டேன். இனிமேல் அன்பே சாயில சொல்லக்கூடிய வார்த்தைகளை முழுவதும் கடைப்பிடிக்கணும் அப்படின்ற ஒரு தீவிரமான ஒரு சபதத்தை நான் ஏற்றிருக்கேன். நானும் ஒரு சாட்சியாக அன்பே சாய் குடும்பத்தில் விளங்குவேன் அப்படின்னாங்க. உண்மையிலே சொல்லணும்னா ஆறு மாதத்துக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை முறை எனக்கு இப்போவே தெரியுது. சாய்ப்பா விளக்க ஏற்றிட்டாரு. சாய்ப்பா எல்லாரோடைய வீட்லேயும் விளக்கேற்றுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க அவரோட பிராப்தம், அது என்ன பிராப்தம்னு எனக்கு தெரியலைங்க. அவரோட பிராப்தம் இருந்தால் உன் வீட்டில் நல்லது நடக்கும் அப்படிலாம் கிடையாது. சத்தியமாக அப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் கிடையாது. எந்த மனுஷன் கஷ்டத்துலையும் சாய்ப்பா மேலே நம்பிக்கையோடு இருக்கானோ, எந்த மனுஷன் கஷ்டத்துலையும் ஒழுக்கத்தோடு இருக்கிறானோ, எந்த மனிதன் கஷ்டத்துலையும் பிறருடைய பொருளுக்கோ பணத்துக்கோ ஆசைப்படாம நேர் வழியில் இருக்கிறானோ அவனுக்கு சாயப்பாவுடைய வெளிச்சம் வந்துடும். முதல்ல வரக்கூடிய வெளிச்சம் மங்களாக தான் இருக்கும். அதுக்கப்புறம்தான் போக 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 அந்த வெளிச்சம் பட்டாசு கிளப்பும். அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு உதிக்கக்கூடிய சூரியனுடைய பவர் எப்படி இருக்கு, அதே மதியம் பன்னெண்டு ஒரு மணிக்கு இருக்கக்கூடிய அந்த சூரியனோட பவர் எப்படி இருக்கு, அதே மாதிரி ஆறு ஏழு மணிக்கு சாயந்தர நேரத்தில் மாலை நேரத்தில் அந்த பவர் எப்படி இருக்கு. ஸோ மனுஷ பிறக்கிறான், வாழுறா, மறையிறா, மறைஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் பிறக்கிறா. ஸோ இயற்கையே ஒரு பெரிய சாட்சி. அதை விட்டுட்டு செயற்கையான மனிதர்கள்கிட்ட செயற்கையான ஒரு ஆசீர்வாதத்தை வாங்குறதால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த பிராப்தம் அது இது, சாயப்பாவுடைய ஆசீர்வாதம் இருந்தாதான் ஷீரடிக்கு போக முடியும். அப்போ ஷீரடிக்கு போகாதவர்கள் எல்லாம் சாயப்பா ஆசீர்வாதம் பண்ணவே இல்லையான்னு நாட்டில் மொத்தமாக சொல்கிறேன், நம்ம இந்தியாவில் சொல்கிறேன், ஒரு பத்து கோடி மக்கள் சாயப்பா மேலே பைத்தியமாக இருக்காங்க. அப்போ அந்த பத்து கோடி மக்களும் ஷீரடிக்கு போயிருப்பாங்களா என்ன? நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், போகாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு ஒரே தடவை தான் நான் போனேன். ரெண்டு தடவை போக ஆஃபர் இருந்தது, போகலை. அதுக்காக பிராப்தம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. உனக்கு தேவையில்லை, உனக்கு ஷீரடியே எங்கே இருக்குது அப்படின்னு. ஆனால் ரெண்டாவது தடவை போகும்போது தான் சாயப்பா எனக்கு மைண்ட் ரீடிங்கில், ஏண்டா இவ்வளோ தூரம் நான் எதிர்பார்த்த நீ வராமல் போயிட்டேன்னு அந்த ஃபீல் தான் பண்ணாரே தவிர அவர் என்றைக்குமே வர வேண்டாம்னு யாரையுமே சொன்னது கிடையாது. என்றைக்குமே அவர் ரெண்டு கையை வச்சுக்கிட்டு ஆசீர்வாதத்தை கொடுக்க மாட்டேன், உனக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு என்னதான் என்னை கூப்பிட்டாலும் என்னதான் கதறினாலும் எவ்வளோதான் நீ கெஞ்சினாலும் உனக்கு நான் ஆசீர்வாதம் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறவர் முதல்ல கடவுளாக இருக்க முடியாது. எங்க ஒரு மனுஷன், ஒரு கெட்ட மனுஷன் கூட அவனுக்கும் ஒரு ஈரம் இருக்குதா இல்லையா? கல்லுக்குள்ளும் ஈரம் இருக்கு. இது நான் ஆரம்பத்தில் சும்மா கல்லுக்குள்ளே ஈரம் என்ன பெரிய கல்லுக்குள்ளே ஈரம் அப்படின்னு தான் நினச்சேன். கல்லுக்குள்ளே அது எப்படி ஈரம் இருக்கும் அப்படின்னு. அப்புறம் தான் நம்ம வீட்டில் போர் போடும்போது பார்த்தீங்கன்னா அடியில் பாறை, பாறையிலேருந்து தண்ணி வருதுன்னாங்க. அப்போ தான் தெரிஞ்சுது, ஓ இதுதான் நான் கல்லுக்குள்ளே ஈரம். மண்ணில் இருந்து வரக்கூடிய நீர் நல்லா வேகமாக இருக்கும். அது மாதிரி எந்த அளவுக்கு வேகமாக தண்ணி நிறைய வருதோ அதே மாதிரி வராமலும் போகும். ஆனால் பாறையில் இருந்து கிடைக்கிற நீர் மண்ணில் இருந்து கிடைக்கிறத விட பாறையிலேருந்து இருக்க கிடைக்கக்கூடிய நீர் வந்து கொஞ்சம் சத்து அதிகம். ஆனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். ஆனால் தண்ணி எப்பயுமே இருக்கும். ஆனால் நிலத்தடி நீர் கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சுன்னா தண்ணி வர்றது கஷ்டமாக போயிடும். ஆனால் பாறையில் இருக்கிற நீர் சுரந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பெரிய அளவில் வரலன்னாலும் காப்பாற்றி கொடுக்கும். அப்போ ஒரு கெட்ட மனுஷங்கிட்ட கூட நாம் கதறணும் அப்படின்னா, என்னமோ இவ்வளோ தூரம் கேட்குறேன், இந்தா உதவி பண்ணுற அப்படின்னு சொல்லி கொடுத்துருவான்.
இரக்கமில்லாத மனிதன் கூட நாம் அழுகிற அழுக அவனுக்கு கொஞ்சமாவது இரக்கப்படுதுன்னா இரக்கமே மிகுந்த நம்ம சாயப்பாவுக்கு ஆசீர்வதிக்க மாட்டாரா என்ன? அதனால இப்படி சில மனிதர்கள் சொல்றாங்கன்னா அவர்களை புறம் தள்ளுங்கள், புறக்கணியுங்கள். வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமா, அவரோட பார்வையே இல்லை சொல்றாங்களா? அவரோட பார்வை வந்து உங்க மேல இல்லை, அவர் மேல இல்லை. அவருக்கு என்னென்னலாம் நேர்ந்திருக்குதோ அது அவர் தான் சொல்ல முடியும். ஒன்றும் இல்லை, என் வாழ்க்கையில் என்ன நேர்ந்திருக்கிறது, பாசிட்டிவ் ஆட்டிடியூட் நிறைய இருக்கு, நிறைய ஏற்படுத்தினாரு, அதை தானே நான் சொல்கிறேன். நான் கதறுனா சாயப்பா வருவார், நான் கண்ணீர் விட்டால் என் கண்ணீரை துடைப்பார். ஏன் என் வாழ்க்கையில் நான் இப்படி இருக்கேன்னு நினச்சி நான் ஃபீல் பண்ணால் அதற்கு தகுந்த அடுத்த கட்ட வழிகளை அவர் எனக்கு உருவாக்கி தருவார். இதெல்லாம் என்னோட அனுபவத்தின் மூலமாக ஏற்படுத்திக்கிட்டது அனுபவ பாடம். அதை தான் சொல்கிறேன், இந்த பாடத்தை படிங்க. தோல்விகளால தான் ஒரு மனுஷன் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். பொறாமையாலேயோ இல்லை வெற்றினாலேயோ அது கிடையாது வாழ்க்கை. தோல்வி கொடுக்கக்கூடிய அந்த கம்பீரம் இருக்கே, அதுதாங்க வாழ்க்கை. சும்மா வந்து உட்காந்துக்கிட்டு இந்த மந்திரம் படி, அதை படி, இதை படி, நல்ல நேரத்தில் இதை செய்ய, ராகு காலத்தில் செய்யாதன்னு சொல்றதுக்கு இல்லை. ராகு காலத்தில் செய்யுங்க, விளக்கேற்றி வைங்க, படிங்க. என்ன ஆரம்பிக்கணுமோ எப்போ தோணுதோ அதை ஆரம்பிங்க. ஆரம்பிக்க சொல்கிறவரே நம்ம சாயப்பாதான், அவர் பார்த்துப்பாரு நல்ல நேரம் கெட்ட நேரம். ஆனால் இந்த நல்ல நேரத்தை பற்றி யார் சொல்கிறாங்களோ அங்கே தான் போகிறாங்க எல்லாரும். ஏமா எனக்கு ஒரு நல்ல நேரத்தை சொல்லுமா சாமி, எனக்கு ஒரு நல்ல நேரத்தை சொல்லு சாமி, நாள் குறிக்கணும் சாமின்னா அவங்க இன்னைக்கு ஓஹோன்னு இருக்காங்க. சரி, உங்களுக்கு நல்ல நேரத்தை குறித்து தரவருக்கு ஏன் அவருடைய நல்ல நேரத்தை அவரு குறிக்க மாட்டேங்கிறாரு? ஒரு ஓலை குடிசையில் உட்காந்துக்கிட்டு கைரேகை பார்க்குறவரும் என்னமோ ஒன்று பார்த்துட்டு போறாரு. அவரும் உங்கள் நேரத்தை குறிக்கிறாருன்னா அவரோட நேரத்தை அவர் ஏன் குறிக்கல? ஏன் குறிக்க முடியல? ஸோ குறிக்க முடியாதுன்றதுக்காக குறிக்க முடியல. அப்புறம் ஏன் உங்களுக்கு குறிக்கிறாரு? உங்களுக்கு குறிச்சா அவருக்கு துட்டு. ஸோ இதெல்லாம் நமக்கு நாம நாமளே ஏமாத்திக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்து. ஆனால் நம்ம ஏமாத்திட்டோம்னு சொல்லி வருத்தம் மட்டும் படுறோம்.
உங்களை யாரும் ஏமாத்தலை. திரும்ப சொல்கிறேன், திரும்ப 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 சொல்லுவேன், உங்களை யாரும் ஏமாத்தலை. யாரோ வலை விரிக்கிறாங்க, நீங்கள் போய் விழுந்தீங்க. வலை விரிக்கிறவன் விரிச்சுக்கிட்டு தான் இருப்பா, ஏன்னா உங்களை பிடிக்கணும்னு. ஆனால் விழாமல் மாற்றுறது நீங்கள் தான். கடலில் போடக்கூடிய அந்த வலையில் எல்லா மீன்களும் சிக்கலை. அப்படி எல்லா மீன்களும் சிக்கியிருந்தால் அன்றைக்கி கடலில் மீனே இருந்திருக்காது. எந்தெந்த மீன் சிக்கணும்னு ஆசைப்பட்டு வலைக்குள்ளே போச்சோ அது மட்டும்தான் சிக்குச்சு. சிக்காத மீன்கள் ஃப்ரீயாக இருக்குது, சிக்கின மீன்கள் சிக்கிடுச்சு. அது பல பேரோட வயிற்றுக்குள்ளே போயிட்டு அடுத்த நாள் கழிவாக போயிடுச்சு, முடிஞ்சிடுச்சு, ஜோலி முடிஞ்சதுன்னு சொல்கிற மாதிரி. ஸோ வலை விரிப்பார்கள், வலை விரிச்சுக்கிட்டு தான் இருப்பார்கள். உங்களுடைய நம்பிக்கையை கெடுத்து கொண்டு தான் இருப்பார்கள். கடவுளோட ஆசீர்வாதம் பெறணும் அப்படின்னு நீங்கள் எப்போ கேட்குறீங்களோ அன்னைக்கு அவங்க விரித்த வலையில் நீங்கள் விழுந்துட்டீங்கன்னு அர்த்தம். அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா வரக்கூடிய காலம் சுத்த மோசமான காலம். ஸோ இந்த இடத்துல ஏமாற ஆரம்பிச்சிட்டோன்னா, இப்போவே ஏமாந்துட்டோன்னா இனியும் நம்ம ஏமாறுவதற்கு தயாராக இருக்கணும். முதல்ல உங்களோட பிரச்சனைகளை மூணாவது மனுஷனுக்கு யாருக்கிட்டையும் தயவு செய்து சொல்லாதீங்க. மூணாவது மனுஷன் கடவுள் இல்லை, உங்களை விட அந்த மூணாவது மனுஷனுக்கும் பிரச்சனைகள் அதிகரிக்குது. அவங்க சொல்லலைன்றதுக்காக அவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. என்கிட்ட ஒரு சாய்ராம் சொன்னாங்க, அண்ணா உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் அதிகமாக சொல்லாதீங்க. நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை, நடக்கக்கூடிய பிரச்சனைகள், நான் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படி சொன்னீங்கன்னா சில பேர் உங்களை வந்து இவருக்கு பவர் இல்லைன்னு நினச்சிடுவாங்க அப்படின்னாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு வேடிக்கையாக இருக்குது. உண்மையிலே அவங்க என் மேலே இருக்கிற அக்கறையில் சொல்கிறாங்க, நான் தப்பு சொல்லவே இல்லை. இவ்வளோ பேசுகிற எனக்கு அது தெரியாமல் போயிடுமா என்ன? நம்மளோட பலகீனத்தை சொன்னால் நமக்கு பவர் இல்லை. ஸோ நம்ம பவர்ஃபுல் பர்சன் தான், நம்ம பலகீனத்தை சொல்லக்கூடாது. கடவுள் நமக்கு ஒன்று கொடுத்தாருன்னா அது நூறு கொடுத்த மாதிரி சொல்லணும். அப்போ நூறு கொடுத்தா லட்சம் கொடுத்த மாதிரி, ஆயிரம் இல்லை, எப்படி லட்சம் லட்சம் கொடுத்தா ஒரு பிரம்மாண்டமான ஆசிரமத்தை நம்ம எழுப்பிடுவோம்.
அப்போது நம்ம ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக சொல்கிறோம், உள்ள என்ன இருக்கோ அதை மட்டும் பேசு, உண்மை என்னவோ அதை மட்டும் பேசு, பொய்ய பேசாத. பொய்ய பல இடத்துல பேசுகிற மாதிரி இந்த இடத்துலையும் பேசிட்டா நீ வாழ்ந்துடலாம். பொய் பேசி நீ பெரிய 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 ராஜ்யத்தை கூட படைக்கலாம். ஆனால் என்ன பயன்? நீ எவ்வளோ பெரிய ராஜ்யத்தை படைச்சாலும் சரி, நீ எத்தனை மனிதர்களை சம்பாதிச்சாலும் சரி, எவ்வளோ பொருள்களை சம்பாதிச்சாலும் சரி, எவ்வளோ பெரிய புகழை சம்பாதிச்சாலும் சரி, ஆனால் இறந்தா உனக்குன்னு இருக்கிறது ஆறே ஆறு அடி தான். நீ படைத்த ராஜ்யமும் வராது, நீ படைச்ச சொத்தும் வராது, நீ பெற்ற புகழும் வராது. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இங்கே நம்ம வீட்டை தாண்டி நம்ம ஒரு ஒரு இடத்த போகும்போது அந்த இடத்துல வந்து அந்த இது இருக்கும், மயான பூமி. அது சில பேருக்கு பயம் இருக்கும், சில பேருக்கு அருவருப்பு வெறுப்பு இருக்கும். ஆனால் எனக்கு அது ஒரு புனிதமான இடமா இருக்கு. மனுஷன் எந்த ஊருக்கு போனாலும் அவன் அந்த இடத்துக்கு வந்து தான் ஆகணும். நீ எந்த ஜில்லாவில் வேணாலும் சுத்து, வல்லரசாக இருக்கக்கூடிய நாடு அமெரிக்காவில் நீ இறந்து போனாலும் உனக்கு வீட்டில் வச்சுருக்க மாட்டாங்க. அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம், நம்ம தமிழ்நாடாவது பரவாயில்ல, ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுக்கிறாங்க. அவனுக்கு ஜஸ்ட் ஒரு ஈவெண்ட், அவ்வளோதான், எக்ஸ்பயர்ட். எஸ், ஜஸ்ட் ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் சொல்லிட்டு எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ சேர்த்துட்டு இமீடியட்டாக அவங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எது அருவருப்பான இடமோ அது புனிதமான இடமா மாறுது. எது நாகரிகமோ அது அருவருப்பு இடமா இருக்கு. பாருங்க, இந்த அது தண்ணி அடிக்கிற பாரு அது இது சொல்லி எல்லாம் பெரிய ஃபைவ் ஸ்டார் ரேஞ்சில் சும்மா பயங்கரமாக இருக்கும். கேட்டால் மாடர்ன் டேஸ், மாடர்ன் டேஸ். அப்போது நீ எங்கே அங்கே போறியோ அதுதான் வெறுப்பான இடம். உனக்கு உனக்கு வெளியில் ஷோ. ஸோ இந்த ஷோ பண்ணுறது எல்லாம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெளியில் தெரிஞ்சிடும், நீ இப்படிப்பட்டவனா அப்படின்னு. ஸோ நான் இந்த சந்தோஷ் அப்படின்றவ ஷோ செய்யப்படாத மனிதனாக இருக்கணும்னு விரும்புறது என்னோட சரியா தவறா நீங்களே சொல்லுங்க. ஸோ என்னோட பலகீன தப்பு எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லிட்டு இல்லை, இல்லை சொல்ல போகிறதும் இல்லை. பலகீனத்தை அத்தனையும் சாயப்பா அடியோட மாற்றிட்டாரு. வாழ்க்கையில் பலம் வர வர சவால்கள் பெருசாக ஆக பிரச்சனைகளும் அதற்கு தகுந்த மாதிரி வரும். விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி. ஸோ நான் ஒரு பெரிய ஆன்மீகவாதியாக காட்டிக்கிட்டு வாயில இருந்து சாய்பாவோட படத்தை எடுத்தா நிறைய பேர் பண்ணுறாங்க, பண்ணியிருக்காங்க இல்லையா? ஒரு சின்னதாக சாய்பாவோட சிலையை உள்ளே போட்ட அப்படி எடுத்து பார்த்தீங்களா, பத்து பேரை வச்சு கை தட்டுதல் வாங்கி. வேண்டாங்க, வேண்டாம். நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்காரு? ஒரு கண்ணு உனக்கு அன்பே சாய் குடும்பம்னா, இன்னொரு கண்ணு உன்னோட வியாபாரம் சம்பந்தப்பட்ட குடும்பம். இந்த ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணு. ஏன்னா இங்கேயும் மனிதர்கள் தான், அங்கேயும் மனிதர்கள் தான். இது இதை விட பெரிதா, இது இதை விட சிறிதாலாம் நினைக்காத. என்னோட வியாபாரத்தில் இருக்கிறவங்களும் மனிதர்கள் தான், அங்கேயும் குடும்பம் குழந்தை எல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி அன்பே சாயை நேசிக்கிற இடத்துலையும் அதே தான். ஸோ இந்த ஃபேமிலியும் அந்த ஃபேமிலியும் which one is பெஸ்ட்டுன்னு நீ தீர்மானிக்காத. நீ இவங்களை இவங்களை வச்சு கம்பேர் பண்ணால், அவங்கள இவங்கள வச்சு கம்பேர் பண்ணால் உனக்கு பைத்தியம்தான் பிடிக்கும். கடவுள் படைச்சதை எந்த காரணத்தை கொண்டும் நீ வந்து எடை போட்டு பார்க்காத, எந்த மனுஷனையும் எடை போடாத. உனக்கு இடப்பட்ட கட்டளையை மட்டும், உன் மனசுல எழக்கூடிய எண்ணங்களை மட்டும் நீ பிரதிபலன் பார்க்காம வெளியில கொடு. மூட நம்பிக்கைக்கு பின்னாடி யாராவது மக்கள் கையை கட்டி போனாங்கன்னா அவங்கள தயவு செய்து அந்த பக்கம் போக விடாம உன்னால் முடிஞ்ச அளவுக்கு தடுத்து நிறுத்தப்பாரு. அதையும் மீறி போறாங்கன்னா விட்டுடு. ஏன்னா சில பேருக்கு அனுபவங்கள் பத்தாம இருக்கலாம். முழுக்க முழுக்க அந்த அனுபவங்கள்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையை மாற்றணும்னு சொல்லி ஒரு விஷயத்தை கூட அவங்க வைக்கலாம். ஸோ எதை பற்றியும் கவலைப்படாத. உன்னால் என்ன முடியுமோ அதை செய். ஒரு மனுஷனை மாற்ற முடியறதுக்கு நீ முயற்சிகள் செய்ய, ஆனால் அவங்க மாறலையேன்னு ஃபீல் பண்ணாத. இதெல்லாம் சாயப்பா நமக்கு கற்றுக் கொடுக்குற பாடங்கள். அதை விட்டுட்டு சும்மா வந்து உட்காந்துக்கிட்டு ஷோ பண்ணிக்கிட்டு இதை செஞ்சால் அது நடக்கும், இதெல்லாம் சாய்பாவுக்கு ஒரு பிராப்தம் இருந்தால்தான் உன் வாழ்க்கையில் அனைத்தும் நடக்கும், இல்லை என்றால் நடக்காது, இல்லை என்றால் நீ வாழ மாட்ட, நீ வீணாயிடுவ. இதெல்லாம் ரொம்ப தவறான விஷயங்கள். அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் நாம் ஏன் கேட்க வேண்டும்? அவர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன நேர்ந்ததோ அவங்க அதை தான் சொல்லுவாங்க.
ஆனால் இதை பற்றி நீங்கள் ஒரேஸ் பண்ணிக்கிட்டு உங்கள் மனசை புண்படுத்திக்க வேண்டாம் அப்படின்னு ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அப்பாவை மட்டும் நம்புங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கிக்கோங்க. ஆனால் அங்கே ஹீரோவா சாயப்பாவை கொண்டாடுங்க. எந்த தனிப்பட்ட மனுஷனையும் கொண்டாடாதீங்க. எந்த தனிப்பட்ட மனுஷனையும், அது யாராக இருக்கட்டும். ஏன்னா எல்லாருமே கடவுள் படைச்ச மனிதர்கள் தான். எல்லாருக்கும் பசிச்சா சாப்பிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா கண்ணு கட்டும். கண்ணில் தூசி விழுந்தா கண்ணீர் வரதான் செய்யும். எந்த மனுஷனுக்கு பசி இல்லையோ, எந்த மனுஷன் சாப்பிடாம இருக்கிறானோ அவனை கொண்டாடுங்க. பசி வந்தா சாப்பிட்றவ, தூக்கம் வந்தா தூங்குறவ, இவெல்லாம் சாதாரண மனிதர்கள். திரும்ப திரும்ப சொல்றேன், இது ஏன் சொல்றேன்னு எனக்கே தெரியல. ஏன்னா நிறைய பேர் ஒரு கடவுளை விட்டுட்டு மனிதனை கடவுளா பார்த்து பார்த்து ஏமாந்து போறாங்கன்றாங்க. பொருள் போச்சானாலும் பரவாயில்ல, மனசுல போயிடுது. ஒரு தனிப்பட்ட மனுஷனை குருட்டுத்தனமா ஃபாலோ பண்றாங்க. அவர்களை ஃபாலோ பண்ணி அவர்கள் போலியானவர்கள் அப்படின்னு அவங்க முகத்திரைய கடவுள் கிழிக்கும் போது அந்த மனுஷனையும் வெறுக்கிறாங்க, கடவுளையும் வெறுக்கிறாங்க. ஒருத்தவங்க இப்படிதான் சொன்னாங்க. ஒரு இவங்க சொன்னது I think ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி, அது டக்கு ஞாபகம் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு ஆடியோவில் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் வந்து ஒரு ஊருக்கு போனோம். ஒரு அம்மா வந்து சாயப்பாவோட டிவோட்டி. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேற ஒருத்தவங்க மூலமாக நாங்கள் லிங்க் ஆனோம். ஃபஸ்ட்டு போன உடனே அந்த அம்மா வந்து அவ்வளோ அக்கறையாக பேசினாங்க. அதுக்கப்புறமா என் வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை நடந்துச்சு. அந்த பிரச்சனையை பற்றி உட்காந்து பேசலாம், நீங்கள் வாங்க, சாயப்பா ஏன் மூலமாக உங்களுக்கு ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாரு, நீங்கள் இந்த நாளில் இந்த நேரத்தில் இந்த நிமிஷத்தில் நீங்கள் இங்கே இருக்கணும், அதுக்கு முன்னாடி வந்தாலும் சாயப்பா ஏற்றுக்க மாட்டார், அதுக்கு பின்னாடி வந்தாலும் சாயப்பா ஏற்றுக்க மாட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் இவங்க வேனெல்லாம் கட்டிக்கிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் போனதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் சரியான நேரத்தில், கரெக்டான நேரத்தில், கரெக்டான நொடியில் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உட்காந்து அதை பண்ணி இதை பண்ணி ஏதோ பேசி, இதை பாருங்கள் உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்குது, இதுக்கு இவ்வளோ ரூபா செலவாகும், இது ஓகேன்னா சொல்லுங்கள், ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் ரொம்ப லேட்டில் இருக்கீங்க, அதனால தான் ஃபஸ்ட்டு என்னை வந்து மீட் பண்ணியிருந்திருக்கீங்க. சாயப்பாவோட, சாயப்பான்னு சொல்லலை, பாபாவோடைய அருளால் அப்படின்னு சொல்லி காசெல்லாம் அவங்க எதிர்பார்க்காத பைசாவை அங்கே லோ லோனை வாங்கி இங்கே லோனை வாங்கி கொடுத்து கடைசியில் ஏமாந்தது தான் மிச்சம். ஸோ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் மனிதர்களை நம்புனா பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதே மனிதர்களை நம்பினாலும் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லி துட்டு விஷயத்தில் ஆசைப்படக்கூடிய எந்த மனிதராக இருந்தாலும் சரி, அவர்களை எந்த காரணத்தை கொண்டும் நம்பாதீங்க. ஒரு வியாபாரம் அப்படின்னா அங்கே காசு இருக்கலாம், ஆனால் ஒரு ஸ்பிரிச்சுவல் அப்படின்னா அங்கே காசு இருக்கக்கூடாது. இன்கேஸ் நாம சாயப்பா கோயில் ஒருவேளை கட்டுனா நாம் ட்ரஸ்ட்டை வேஸ்ட் பண்ணி தான் பண்ணுவோம். அப்போது ஒரு பத்து ரூபாயில் இருக்கட்டும், இல்லை ஒரு ஆயிரமாக இருக்கட்டும், இல்லை பத்தாயிரமாக கூட இருக்கட்டும், அதில் ஒரு காசு கூட நான் சம்மந்தப்பட்டவங்களுக்கோ எனக்கோ போய் சேர்ந்துடக்கூடாது. அது யாருக்கு சேரணும்? அந்த கோயிலில் இருக்கிற இடத்துல மட்டும்தான் அந்த காசு போய் சேரணும். தெரிஞ்சோ தெரியாமலோ எந்த தவறும் செய்யக்கூடாது. தெரிஞ்சோ செய்யக்கூடாது, தெரியாமலும் செய்யக்கூடாது. இதெல்லாம் நம்ம யோசிச்சுதான் கொஞ்சம் பேக் அடிச்சிட்டோம். கோயில் கட்டுறது ரொம்ப ஈஸிங்க. இப்போ கூட நான் சொல்கிறேன், பெரிய கஷ்டம்லாம் ஒன்றுமே இல்லை. நம்ம ஒரு விஷயத்த சொல்லணும். ஃபஸ்ட்டு டைம் வந்து ஒருத்தவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணோம் ஃபினான்ஷியலாக. ஒருத்தவங்க வந்து ரொம்ப சிக்காயிட்டாங்க, அவங்க ரிலேட்டிவ். அப்போ வந்து யாரால் எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ எல்லாமே நம்ம அக்கௌண்ட்டுக்கு வாங்கினோம். வாங்கி இவங்களுக்கு திருப்பி கொடுத்தோம். ரெண்டே ரெண்டு நாள் ஆன கலெக்ஷன் மட்டும் எவ்வளோ தெரியுங்களா? சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய். இது எப்போ நடந்தது? டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் நடந்தது.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஆமாம், அப்போ தான் நம்ம அன்பு இத்தனைக்கும் வந்து நம்ம யூடியூப்பில் இருக்கிற சாய்ராம்ஸ்க்கெல்லாம் அந்த நம்பர் தெரியாது. நம்ம வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் நம்ம சொன்னது. அதிகபட்சமாக அறுபது பேர் ஒரு குரூப்புக்கு, I think முப்பது முப்பது பேர், மொத்தம் வந்து நூற்றி இருபது பேரில் கிட்டத்தட்ட நமக்கு வந்த பேமெண்ட் வந்து I think sorry ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் இல்லை, எண்பதாயிரமோ தொண்ணூறாயிரமோ, சாரி சாரி அடுத்தது தான் இன்னொருத்தவங்களுக்கு பண்ணும்போது நாற்பதாயிரம் வந்துச்சு, நான் முப்பதாயிரமோ நாற்பதாயிரமோ வந்துச்சு. ஸோ எண்பதாயிரம் ரூபாய் வித்தின் டூ டேஸில் நாம் ஒரு பைசா பாக்கி இல்லாமல் அவங்களுக்கு நம்ம பண்ணோம். எண்பதோ எழுபத்தஞ்சோ சரி ஞாபகம் இல்லை எனக்கு, கரெக்டாக ரவுண்ட் ஃபிகர் ஞாபகம் இல்லை. ஸோ டூ டேஸில் நூற்றி இருபது பேர்கிட்ட. அப்போது அந்த வாட்ஸ்அப் குரூப்லேயே நாம் அவ்வளோ பண்ணுற நாம இப்போது என் நம்பர்ஸ் இருக்குது, கூகுள் பே நம்பர்ஸ் இருக்குது. சாய்ராம் நான் உங்களுக்கு கோயில் கட்ட போகிறேன், உங்களால் ஆன காசை கொடுங்கன்னா வராதாண்ணா. நூற்றி இருபது பேருக்கு ஒரு லட்சம்னு வச்சுக்கோங்க, பத்தாயிரம் பேருக்கு. ஆனால் இந்த காசில் தெரியாமல் கூட நான் தப்பு பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த திட்டத்தில் நான் இறங்கவே இல்லை. எனக்கு ரொம்ப பயம் ஜாஸ்தி. அந்த பயம் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஓராம் வீட்டு காசை தான் வீட்டு காசாக நினச்சி ஆட்டையை போட்டால் வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். அது பாவப்பட்ட காசாக போயிடும். ஒரு காசு நீங்கள் அனுப்புறீங்கன்னா அது ஏழைகளுக்கு போய் சேரணும், உண்மையான ஏழைங்களுக்கு சேரணும். என் மாமா மச்சானுக்கு போய் சேரக்கூடாது, உண்மையான ஏழைங்களுக்கு போய் சேரணும். அது மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம கால் வைக்கிறது தப்பே இல்லை. யார் என்ன கேட்டாலும் அதை பற்றி கவலைப்படாம மாட்டோம். ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிட்டோம், இப்படி தான் இருக்குது அப்படின்னு நம்ம அன்பேசாயில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இல்லைங்க அவரு அப்படிதாங்க அப்படின்னா அதை பற்றி கவலைப்படுறது இல்லை. ஏன்னா உண்மை இருந்தால் தானே கவலைப்படணும், ஐயோ இந்த விஷயம் தெரிஞ்சிடுச்சுன்னு. ஸோ இங்கேயும் நிறைய பேர் இருக்கீங்க. யாருமே சரி, யாராவது உங்களுக்கு இதை அவருக்கு உதவியாக கொடுத்துருங்க அப்படின்னு யாராவது உங்ககிட்ட கொடுத்தா கூட அந்த காசை முழுவதும் அந்த உதவி யாருக்கு செய்கிறோமோ அவங்களுக்கு போய் சேரணும். ஒரு ஐநூறுரூவா நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு மீதி ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா அங்கே கொடுக்கக்கூடாது, அது ரொம்ப தவறு. இந்த ஐநூறுரூவாயும் சாய்பா வந்து உங்ககிட்ட எப்படி வாங்கணுமோ அதை பத்து மடங்காக வாங்கிடுவார். ஹாஸ்பிட்டல் செலவாக இருக்கட்டும், இல்லாட்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்கட்டும், அதில் போயிடும். அதனால தான் சொல்கிறேன், ஆன்மீகத்தில் மட்டும் பணம் விஷயத்தில் ஒரு ரூபா கூட நம்ம வயிற்றுக்கு போகாமல் இருப்பதற்கு நாம் தெளிவாக இருக்கணும். அது யாருக்கிட்டேயும் நம்ம அது அதிகமாக இந்த ட்ரஸ்ட்டு ரன் பண்ணுறோம் அப்படி ட்ரஸ்ட்டு ரன் ஆயிடுச்சுன்னா அதுக்குன்னு இருக்கக்கூடிய செட்டப் பீப்புள்ஸை ரெடி பண்ணணும்.
அதுக்குன்னு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு சாய்பாபாவோட குழந்தைங்க இன்றைக்கி வரைக்கும் தெளிவாக இருக்காங்க. டக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வருதுன்னா நான் சொல்லலாம், பெங்களூர் சைடு, கர்நாடகா சைடுனா நம்ம பிரகாஷ் ப்ரோ இருக்காங்க, ஈரோடு சைடுனா சாய் அங்கமுத்து இருக்காங்க, இன்னும் சென்னை சைடுனா இன்னும் மதுரை, திருச்சி, தமிழ்நாடு ஃபுல்லாகவே இருக்காங்க, கேரளாவிலையும் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு வாய்ப்புகளை சாயப்பா கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நான் முதல்ல மெச்சூர்ட் ஆகணும். இதெல்லாம் நம்ம சரி பண்ணுறதுக்கு உண்டான நேரமும் காலமும் கண்டிப்பாக இருக்கும். இது வந்துச்சுன்னா இது நமக்கு சுமந்தான் நான் நினைக்கிறேனே தவிர, இதெல்லாம் வந்து ஆஹா ட்ரஸ்ட் ஆரம்பித்தாச்சு காசுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் நினச்சேன்னா எனக்கு குழி வெட்டியாச்சுன்னு அர்த்தம். இதை எதுக்கு சொல்கிறேன்னா, எங்கெங்கேயோ காசை பார்க்குறோம், போகிறோம், பேசுகிறோம், வரோம், செய்கிறோம். ஆனால் இங்கே மட்டும் அந்த வேலை மட்டும் உண்டியலை வச்சிட்டோம் அப்படின்னா அந்த உண்டியலில் இருக்கக்கூடிய காசு யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு தான் போய் சேரணும்னு சொல்லி மூட நம்பிக்கையை எதிர்த்து போராடுவது தான் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற குழந்தைங்க. உண்மையான கடவுள் எந்த காசையும் உங்ககிட்ட எதிர்பார்ப்பது இல்லை. உண்மையான கடவுள். சில மனிதர்களான போலியான கடவுளாக உருவாக்கப்படக்கூடிய மனிதர்களாக இதை செய் அதை செய்யணும் செய்யாதீங்க. அவங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நல்ல ட்ரஸ்ட்டு இல்லை ஏழைகளோ இல்லை பிளாட்ஃபார்மில் எத்தனையோ குழந்தைங்க ஒரு போட்டுக்க துணி கூட இல்லாமல், செப்பல் கூட இல்லாமல், ஒரு பெட்ஷீட் கூட இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு நல்ல அழகான ஒரு பெட்ஷீட்டை வாங்கி கொடுங்க. மழை காலத்தில் குழந்தைங்க தூங்கட்டும். சொல்ல முடியாதுங்க, அடுத்த ஜென்மத்தில் நம்ம குழந்தை கூட அது மாதிரி பொறுக்கலாம். இல்லை போன ஜென்மத்தில் நம்ம குழந்தை கூட அப்படி இருந்திருக்கலாம், ஏன் நாம கூட அப்படி படுத்திருக்கலாம். சார், கடவுளோட கணக்கு யாருக்கும் தெரிஞ்சிக்க முடியாது. ஆனால் பேசிக் பிரின்சிபல்ஸ் ஃபார்முலாஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டால் போதும், வாழ்க்கை எப்படிப்பட்டதாக அமையுன்றதை நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.